மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்கள் தான் இந்த பூமியிலேயே வந்து மூத்தவங்க அப்படின்னு பல காலமாக பல விஷயம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அதுக்கு உதாரணமாக இப்போ மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி துருப்பிடிக்காத இரும்பை தமிழை கண்டுபிடிச்சா அப்படின்னு மத்திய அரசு ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையோட ஒரு விவாத நிகழ்ச்சி ஒரு தொலைக்காட்சியில் நடக்குது. அதுக்கு யாரெல்லாம் அந்த விவாத மேடையில் வந்து உட்கார்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திராவிடர் சைடாக வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து உட்காந்தாங்க, ஆரிய சைடாக வந்து ரெண்டு பேர் வந்து உட்காந்தாங்க. இந்த திராவிடர்னா எந்த மொழி பேசுகிறவங்க அப்படின்னா நாலு மொழி பேசுகிறவங்க. ஆரியர்னா யாருன்னா பிராமணனை குறிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் இரும்பை கண்டுபிடிச்சது தமிழர்கள். அதை பத்தி அந்த விவாதத்துல பேசுறதுக்கு ஒரு தமிழரை கூட உட்கார வச்சு அதுக்கு விளக்கம், நீங்க தான் தமிழ் தமிழ் வாரிசுல வந்தீங்க, நீங்க தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு தமிழ வாயால சொல்ல வைக்க முடியல. அப்போ எந்த நிலைமையில தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்கள் இருக்காங்க பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.